வியூவர்ஸ், ஒரு கூட்டி கதை புத்தகத்தில் படிச்சது தான். அதாவது ஆம், ரெண்டு குடம், மண் குடம். ஆ, அந்த மண் குடம் வந்து ஒரு ஒருத்தர் வச்சுருக்கிறாரு. ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துன்னு போய் முதலாளிகளுக்கு கொடுக்கணும். வே யாருக்கு தண்ணி தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு வீடு can water கொடுக்குறானுங்களா, அப்படி வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த அந்த ஏழை அந்த வாட்டர் சப்ளை பண்ணுறான்ல அந்த பானை மூலமாக, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பானை, ஒரு பானை வந்து சின்ன ஒரு ஆணி மாதிரி சைஸில் ஓட்டை. அப்போது இவன் வந்து டெய்லி அந்த ஆற்றுலேருந்து வாட்டர் எடுத்துகிட்டு வரான் ரெண்டு சோல்டர்லேருந்து ஒரு ரெண்டு. அப்போது அதில் ஒரு வா ஒரு பானை நல்ல பானை, அதில் தண்ணி வந்து என்ன ஆகாது, லீக் ஆகாது. இதில் லீக் ஆகும் தானே. ஸோ ஆற்றுலேருந்து அவங்க மாஸ்டர்ஸ், அதாவது சப்ளை பண்ண வேண்டியவங்களுக்கு, பயனாளர்களுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே இந்த ஓட்டை பானையில் பாதி தண்ணி காலியாகிடும். இந்த ஃபுல் பானை வந்து அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்காது, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி ஓடுது, காலம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது வந்து இந்த பானை இருக்குது பார்த்தியா, அந்த ஓட்டை பானை, அது யோசிக்குது, ஐயோ இந்த பாவம் இந்த மனுஷன், ஆ, இவனுக்கு நம்மளால் வந்து முழுசாக ஒர்க் பண்ண முடியலையே, நம்ம ஓட்டையாக இருக்கிறதுனால பாதி தண்ணி வேஸ்ட்டாக போயிடுதே அப்படி சொல்லிட்டு ஃபீலிங்காக இருக்குது. அப்போது ஒரு நாள் என்ன ஆகுது, ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது, அவன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஓட்டை பானை இருக்குது இல்லை, இது வந்து போயிடணும், வேணாம் இந்த ம- இந்த பாவம் அவனை நம்ம துன்பப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, வீட்டை விட்டு போகிறதுக்கு பார்க்குது. அப்போ மற்ற பானை, இன்னும் ஒரு பானை ஒன்று பேசுது, ஏய் எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குது. இல்லை எனக்கு பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பாதி தண்ணி ரோட்லேயே போயிடுது, சிந்திடுது, நான் அவருக்கு சொல்ல கொடுக்க விரும்பல, நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன் அப்படின்னு. ஏ ஸ்டூபிட், இப்போது நான் ஃபுல் பானையாக தனியாக இருக்கேன், ஃபுல் பானை நான் வந்து ஓட்டை கிடையாது, ஆனால் I am full fill. ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை, ஜஸ்ட் திங்க் ஒன், நம்ம ஒரு விஷயம் நீ யோசிச்சுப்பார், ஆற்றுலேருந்து நீ நம்ம பயனாளர்களுக்கு பயனாளர்களுக்கு அந்த- அந்த போகிற அந்த கேப்பில் இன் பிட்வீன் வைல் அந்த இடத்துல சிந்துது பார்த்தியா உன்னுடைய வாட்டர், அந்த வாட்டர்லாம் பார்த்தியா, அந்த அது எங்கெல்லாம் அந்த தண்ணி சிந்துச்சோ அங்கெல்லாம் அந்த பூக்கள் செடிகள் இருந்தது பார்த்தியா, அங்கெல்லாம் நீ தண்ணி ஊற்றிருக்க. உன்னுடைய தண்ணி அந்த செடிகள் மேலே பட்டு அந்த செடிகளில் பூக்கள் அற்புதமான அற்புதமான பூக்கள் பூத்திருக்கிறது, நீ அதற்கு தண்ணி ஊற்றி இருக்கிற. So you are beautiful you know. நீ போய் இதுக்கெல்லாம் வருந்தலாமா? ஆ சரி, நான் யாருக்குமே யூஸ் இல்லை, சும்மா அந்த பயனாளருக்கு மட்டும்தான் யூஸ். பட் நீ எவ்வளோ பேருக்கு நீ யூஸ், எவ்வளோ பேருக்கு யூஸ். ஆ அதனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இங்கே யாருமே யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறது இல்லை. அது ஓட்டையோ உடைச்சலோ எதுவோ எல்லோருமே. ஆமாம், அது ப அது அதாவது சிறு துரும்பும் சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் சொல்லுவாங்க. ஆமாம், இப்போ நல்லா காற்றடிச்சா குப்பையில் கிடக்கிற பேப்பர் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே வேகமாக கோபுர உச்சிக்கு போயிடும் சொல்லுவாங்க. ஸோ my dear beautiful viewers, இங்கே யாருமே வந்து என்னது வர்த்லெஸ் கிடையாது. அதாவது வர்த்து இல்லாதவங்கள் அல்ல. எல்லோருமே வர்த்து தான், எல்லோருமே வர்த்து தான். அதை நீங்கள் உணர வேண்டும், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தா என் இளைஞர்களும் வாலிப பெண்களும் எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய அற்புதமான சில்ட்ரன்ஸ் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் வாக்கு உரிமை, உங்கள் வாக்குப்பெட்டி அது என்ன ஆகுது பார்த்தீங்களா? மிகப்பெரிய அயோக்கியர்கள் தலைவர்கள் என்றவர்களை நீங்கள் உருவாக்கிவிட்டு உன் பிள்ளைகளையும் உன் ரத்தத்தை பாவம் பிச்சை எடுக்க விட்டுடுறியே, இது தவறு இல்லையா? கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டியா? எவ்வளோ காஸ்ட்லி செல்ஃபோன்லாம் வச்சுருக்க, எவ்வளோ பேர் நீ ஒன்று திரட்டலாம். ஏன் மாட்டுக்கு சரியாயா பீச்சில் ஜல்லிக்கட்டு மயிறு கட்டுன்னு சொல்லிட்டு மாட்டு மாடு, அது ஒரு மாடு, அது அந்த மாட்டுக்கு இவ்வளோ ஜனம் சேர்ந்தீங்களே, உன்னுடைய உயிரான உயிரான உன்னுடைய நட்புக்கு, உன்னுடைய உறவினர்களுக்காக, உன்னுடைய நண்பர்களுக்காக, உன்னுடைய பிள்ளைகளுக்காக ஏன் ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க மாட்டேன் என்கிறீர்கள்? சிந்தித்து பாருங்கள்.